வெங்காயம் அழுவிடுச்சு. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு இன்னைக்கு? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாள் ஆச்சு சமையல் வீடியோ போட்டு, டைமே கிடைக்கல. வீடியோ எடுக்க ஆள் இல்லை. இவன் ஸ்கூல் போயிடுவான். இன்றைக்கி வந்து வீட்டில் இருக்கான். அவனுக்கு இன்றைக்கி லீவு, அதனால தான் இந்த வீடியோ. இன்றைக்கி நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுனா, இன்றைக்கி வந்து அமாவாசை சாப்பாடு. அமாவாசைக்கு என்னென்னா சாப்பாடு, சாம்பார், அப்பளம், அவ்வளோதான். என்னென்ன போட்டு இன்றைக்கி சாம்பார் வைக்கிறேன்னா, கீரைலாம் இருக்குது. எங்கள் அப்பாவும் என் தம்பியும் இன்றைக்கி வந்து கீரை வைக்க தான் போயிருக்காங்க. அமாவாசைக்கு வந்து முளைக்கீரை, அகத்திக்கீரை தானே ஃபேமஸ்ஸு. அகத்திக்கீரை தான் மெயின். அதெல்லாம் எடுத்துகிட்டு விற்க போயிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து விற்கிறோம் வெளில கொண்டு போய், நமக்கு அதெல்லாம் செய்ய எனக்கு நேரம் இல்லை. அஜய் வந்து மதியானம் ஸ்கூலுக்கு போகணும் எக்ஸாமுக்கு. காலையிலேருந்து எதுவும் சாப்பாடே செய்யலை. ஒரு வழியாக சாப்பாடு செஞ்சு சாமி கும்பிட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அஜய் வந்து தோசை 2 சாப்பிட்டான். நான் தான் இன்னும் எதுவும் சாப்பிடல. காலையிலேருந்து வேலை நண்பர்களே. இந்த மாதிரி விசேஷ நாள், நல்ல நாள். இன்றைக்கி நல்ல நாள் இல்லை, அமாவாசைங்கிறது நாளுக்கு நல்ல நாள் தான். அதில் எவ்வளவோ மன கஷ்டமான நாளும் இருக்குது இன்றைக்கி வந்து. அதனால் அஜய் ஸ்கூலுக்கு போகணும் மதியத்துக்கு. அதான் ஒரு வழியாக காலையிலே சாப்பாடு செஞ்சுக்கலாம். காலைல எழுந்திரிச்சதுலேருந்து நானும் சீக்கிரம் சீக்கிரம் வேலை முடிச்சு தான் பார்க்குறேன். காலைல எழுந்திரிச்சி சாணி அரைச்சி போட்டு வாசல் கூட்டிட்டு, அதுக்கப்புறம் அடுப்பு தொடச்சி சாமி படம்லாம் அதெல்லாம் தொடச்சி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு, வீடு அலசி குளிச்சுட்டு பாத்திரம்லாம் விளக்கிட்டு குளிச்சுட்டு அப்புறம் போய் கிணத்துல தண்ணி மொண்டாந்து இப்போ தான் ஒலை வச்சு சோறாக்கிட்டு இருக்கேன். அஜய் வந்து காலைல எழுந்துச்சி 6 மணிக்கே டியூஷன் போயிட்டான். போயிட்டு இப்போ தான் வந்தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி. அதனால் ஒரு வழியாக சாப்பாடு, அவன் வந்து தம்பி வீட்டில் 2 தோசை சாப்பிட்டான். சாப்பாடு செஞ்சு சாமி கும்பிட்டு கொடுத்தா அவனும் சாப்பிட்டு ஸ்கூல் போயிடுவான். நானும் இன்றைக்கி வேலை இருக்குது, வேலைக்கு போகிறேன் நண்பர்களே. நானும் 1:30க்கெல்லாம் கிளம்பிடுவேன். சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு கிளம்பி போகிறதுக்கு தான் டைம் சரியாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பாருக்கு என்னென்னா உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வாழைக்காய். வாழைக்காய் என் தம்பி கீரை விற்றுட்டு நிறையா தான் வாங்கிட்டு வந்திருக்கான். ஒரு 4 காய் போல். பஜ்ஜி போடலாம், டைம் இல்லை. வாழைக்காய், அப்புறம் வந்து மாங்காய். மாங்காய் இன்னும் இல்லை, பறிச்சுட்டு வரல. கொல்லையை போய் தான் பறிச்சுட்டு வரணும். பின்னாடி மரத்தில் இருக்குது. கத்திரிக்காயில் வந்து இந்த மாதிரி காம்போட போட்டால் எங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் மாதிரி அவங்க பிடிச்சிட்டு அப்படியே உருவி சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் நான் காம்போட போடுறேன்.
எப்படி தான் அந்த கத்தியாலலாம் எல்லாம் சீவுறாங்களோ? எனக்கு வந்து அருவாமனையில் அரிஞ்சு அரிஞ்சிட்டு இப்போ நாங்கள் வீடு தனியாக கட்டிட்டு வந்ததும் இன்னும் அருவாமனை வாங்கல நான். அதெல்லாம் வந்து இது எனக்கு நிறைய கத்தியே எனக்கு செட் ஆகல. டவுன்லலாம் கத்தி வச்சு தானே எல்லாம் வெட்டுறாங்க. யாரோ ஒரு சில இடத்துல தானே அருவாமனை இருக்கும். எப்படின்னே தெரில. நிறைய நாள் நான் கையை இதெல்லாம் அரிஞ்சிருக்கேன் நண்பர்களே. அருவாமனை தான்ப்பா நமக்கு. காலை நீட்டிட்டு உக்காந்துட்டு நம்ம அப்படியே ஜம்முன்னு அரியலாம். ஆனால் இது அரிய தெரியுறவங்களுக்கு ஈஸி தான் இல்லை, சீக்கிரம் வேலை ஆகிடும். கீரை கிடக்கு, 2 கத்த கீரை எங்கள் அப்பா வச்சுருக்கிறாரு. இந்த கீரைக்கு இப்போ செய்ய டைம் இல்லை, எனக்கு டைம் ஆகுது வேலைக்கு போக.
எத்தனை மணிக்கு?
1:30க்கெல்லாம் போயிடுவேன்டா. நீ 1 மணிக்கு போவியா வீட்டை விட்டு?
12:30க்கு.
ஆ?
12:30க்கு.
2 மணி பரீட்சைக்கு எதுக்கு 12:30க்கே போகிற?
யார் சொன்னா 2 மணிக்கு பரீட்சைன்னு?
ஆ பின்ன எனக்கு தெரியாத.
1 மணிக்கு பரீட்சை.
அரைஞ்சு விடுவான்.
நீ பிடி எக்ஸாமு 1 மணிக்கு பரீட்சை. 1 மணி நேரம் தான் பரீட்சையே.
1 மணிக்கு சாப்பாட்டு ஏன்டா ஏன்டா பைத்தியம். நீனும் 1:30க்கு போ, சரியாக இருக்கும். நானும் 1:30க்கு போகிறேன். ஓகே.
ஓகே.
போய் மாங்காய் பறிச்சுட்டு வரணும். உனக்கு எட்டாது. இந்த ரேஷன் கடை பருப்பு இலை பருப்பாக இருந்தால் சீக்கிரம் வந்துடுவான். இது கடை பருப்பு, இது வெந்தே தொலையாது வேறு. அந்த இலை பருப்பு ஒன்று ரேஷன் கடையில் கொடுப்பாங்க பாரு, பற்ற வச்சுட்டு இப்படிங்க வண்டி வந்துடும். மாங்காய்லாம் கத்தியில் வெட்ட முடியாது, அங்கே போய் மாமா வீட்டில் தான் அரிஞ்சிட்டு வரணும். என்ன கொஞ்சம் கம்மியாக வச்சா கொதிக்க மாட்டேங்குது, கொஞ்சம் அதிகமாக வச்சா பொங்கி ஊற்றுது. ஏய் இப்படி பார்த்து அரிஞ்சுமே நான் கத்திரிக்காயில் சொத்து ஒன்று வந்துருக்கு பாரு. கடவுளே, வீட்டு கத்திரிக்காய் தானேன்னு கொஞ்சம் அலட்சியமாக பார்க்கறதுக்கு அழகாக தானே இருந்துச்சு. அப்புறம் எங்கேருந்து சொத்து வந்துச்சு? அழகாக இருக்க எல்லாமே சொத்து தான்.
வெந்துரும்னு நினைக்கிறேன் சீக்கிரம். ஒரு உப்புகள் போட்டிருக்கிறேன், அப்போ தான் சீக்கிரம் வேகும்ட்டு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி அமாவாசை விரத சாப்பாடாக இருந்தால் இன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷல்? டவுன்லலாம் சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல் அப்படின்னு பண்ணுவீங்க. நான் கீரை பொரியல் பண்ணலான்னு இருந்தேன். இன்றைக்கி வேலை இல்லைன்னா எனக்கு என்னைக்காவது எங்கேயாவது வீட்டில் நல்ல நாள் விசேஷம் ஏதாவது சாப்பாடு செய்யணும், எங்கேயாவது போகணும், இந்த மாதிரி சமயத்தில் தான் வேலை வரும். வீட்டில் சும்மா உட்காந்துருக்குற அன்னைக்கு வேலை வராது. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் வேலைக்கு போகலையா வேலைக்கு போகலையான்னு கேட்குற அளவுக்கு வேலை வராது. வீட்டில் இருக்கிற அன்னைக்கு தான் ஏதோ விசேஷ நாள் தான் வேலை வரும். வேகாது இப்போதைக்கு, பொங்கி விட்டு. இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு, இந்த சாப்பாட்டு வீடியோ போட்டு ரொம்ப நாளாகுது. அதனால தான் இந்த வீடியோ. எல்லோரும் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார் தான். வாழைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், தொட்டுக்கிறது அப்பளம். அஜய் வந்து வாழைக்காய் வந்து பொரியல் பண்ணுமா அப்படின்னு சொன்னால், நான் தான் வேணாண்டா, அதெல்லாம் செய்ய டைம் இல்லை, அப்பளம் பொரிச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சி விட்டுட்டேன். தயிர் இருக்குது அந்தாண்ட ஃப்ரிட்ஜில், தம்பி வீட்டில் தயிர் இருக்குது, அதை தாளிச்சிக்கிட்டு விட வேண்டியதான். இன்றைக்கி எங்கள் வீட்டு அமாவாசை சாப்பாடு இதான் நண்பர்களே. எல்லோரும் வாங்க, சாமி கும்பிட்டு சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் நம்ம ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. Okay, bye.